நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரம். உங்கள் அனைவருக்கும் இந்த காலை நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Isaiah 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிறோம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. எதுக்கு அப்படி சொல்றாருன்னா, அதுக்கு முந்தின வசனத்தை நம்ம நேரத்தை பார்த்தோம். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. அப்போ நம்ம அவருடைய பிள்ளை தான், அவர் நம்ம பேர் சொல்லி தான் கூப்பிடுதாரு, நம்ம அவருடைய பிள்ளைகள் தான் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்காக இத்தனை காரியங்கள் நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படிங்கிறார். என்னெல்லாம்? வெண்கல கதவுகளை உடைப்பாராம், இருப்பு தாழ்பாளை முறிப்பாராம், அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை தருவாராம், ஒளிப்பிடத்தில் புதையல்களையும் கொடுப்பாராம். இந்த 4 காரியங்களையும் நமக்கு செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். வெண்கல கதவுகளை உடைத்து அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, வெண்கலம் போன்ற நெற்றியை உடைக்கிறவர், வெண்கல கதவுகளை உடைக்கிறவர் அப்படின்னா எத்தகைய கடினமான இருதயத்தையும் உடைத்து அவர் என்ன செய்கிறார், அவருக்காக பிரித்தெடுத்து கொண்டு வருகிறார். நம்ம எத்தனையோ சாட்சிகளை கேட்குறோம். எத்தனையோ பேர் என்ன செய்வாங்க, இரும்பு மாதிரி மனசு வச்சுருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு இறங்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்களை துன்பப்படுத்துவாங்க, அடுத்தவங்களுடைய பொருளை திருடிக்கிடுவாங்க, அடுத்தவங்களை கொலை பண்ணுவாங்க, அடுத்தவங்களை வன்கண்ணாக வச்சுக்கிட்டு எத்தனையோ மனிதர்கள் வெண்கலம் போன்ற மனிதர்கள் இருந்தாங்க. அவங்களெல்லாம் உடைக்கிறவர் கர்த்தர். அவங்க எல்லாம் இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்ட உடனே அப்படி ஒரு சிறு பிள்ளை போல மாறி வந்து என்ன செய்வாங்க, தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு, நான் இப்படிலாம் இருந்தேன், கர்த்தர் என்னை மாற்றினார், எனக்கு ஒரு விடுதலையின் வாழ்வை தந்தார் என்று சொல்லி சாட்சி சொல்லுவாங்க. அதான் வெண்கல கதவுகளை உடைத்து. அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாக இருக்கிறது, உடைக்க முடியாது, இது நடக்காது அப்படின்னு சொல்லுகிற அந்த காரியங்களெல்லாம் உடைத்து, வெண்கல கதவுகளை உடைக்கிற மாதிரி உடைச்சு காரியங்களை மாறுதலாய் முடிய செய்கிறவர், கல்லான இருதயத்தை சதையான இருதயமாக மாற்றுகிறவர். அந்த நாட்களில் கூட பாருங்கள், எஸ்தர் ராஜாத்தி காலத்தில் ஆமான் ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தி வச்சிருப்பான் யூத ஜனங்களுக்காக. ஆனால் கர்த்தர் ஒரு நிமிஷத்தில் அதை மாற்றி காரியங்களை மாறுதலாய் முடிய செய்து ஆமானை உடைத்து மொர்தெகாயை தலைவனாக்குவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அகாஸ்வேரு ராஜாவின் இருதயத்தை உடைப்பார் என்று சொல்லி பார்க்குறோம். அதான் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து. இருப்பு தாழ்பாள்னு என்னது, ஒரு திறக்க முடியாத அளவு தாழ்பாள் போட்டிருக்கு, அதை முறித்து திறந்து கொடுக்குறார். எரிகோ கோட்டை துதியினால் விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதை யாராலும் இடிக்க முடியாது, தகர்க்க முடியாது. ஆனால் இருப்பு தாழ்பாளை முறிக்கிற மாதிரி அதை முறிச்சு விட்டார். அதே மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, முறிச்சிருக்காரு. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இது முடியாது அப்படின்னு சொல்ல காரியங்களை முறித்து முடிய செய்ய அவரால் முடியும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்குல்ல, எத்தனை பேர் சாட்சி சொல்ல முடியும். நீங்கள் கேட்குற எல்லாருமே அதை சாட்சியாக சொல்ல முடியும். அந்த மாதிரியாக அவர் இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறவர். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். அப்படின்னா இது என்னது அப்படின்னா, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள்னா கண்ணுக்கு தெரியாத பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள்னா கண்ணுக்கு தெரியாத புதையல்கள். அதெல்லாம் ஆசீர்வாதங்கள். இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசனத்துல ஒரு வசனம் இருக்குது, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை உலகத்தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை என்று சொல்லி நம்ம உமக்கு காத்திருக்க நீரே அதை செய்கிறீர் என்று சொல்லி பார்க்குறோம். இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்கிற அந்த ஆசீர்வாதமான காரியங்களை யாருமே அறிஞ்சிக்கிட முடியாத அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள். அது மட்டுமல்ல, வேதத்தில் நமக்கு அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் புரியாத காரியங்களை புரிய வைப்பார். ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள், புதையல் போன்ற வசனத்தின் கருத்துக்களை புரிய வைப்பார். இதையும் ஒரு நம்ம சாட்சியாக சொல்லலாம். எத்தனையோ பேர் வந்து வேதத்தை வாசிக்க தெரியாதவங்க கூட, படிக்க தெரியாதவங்க கூட வாசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் தகுதியும் திறமையும் கொடுக்கிறார். ஏன் அப்படின்னா, அவர்கிட்ட போனால் அவருடைய பிள்ளைகளாக மாறினா இந்த நான்கு காரியங்களையும் செய்கிறார். வெண்கல கதவுகளை உடைக்கிறார், இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறார், அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை கொடுக்கிறார், புதையல்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை கொடுக்கிறார். இதை பெற்றுக்கொள்ள நாமும் அவருடைய பிள்ளைகளாக மாறணும்னா நிச்சயம் நமக்கு என்ன செய்யும் கிடைக்கும். கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்றுக்கொண்டேன் ஒரு பொக்கிஷம். கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்றுக்கொண்டேன் ஒரு பொக்கிஷம். இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். அவரை நாம் மணவாளனாக கொண்டிருக்கும்போது, எஜமானாக கொண்டிருக்கும்போது, அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம